இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி சேல் பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஏக்கர் கொண்ட ஒரு விவசாய நிலம் தாங்க ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. நல்ல ஒரு அருமையான தோட்டங்க. மொத்த விஸ்தீர்ணம் பார்த்தீங்கன்னா 3 ஏக்கருங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, 1 CRக்குள்ளே ஒரு 3-4 ஏக்கராக இருந்தால் சொல்லுங்கன்னு. அவங்களுக்கெல்லாம் ஒரு ஏற்ற இடம் தாங்க இது. இது மொத்த விஸ்தீர்ணம் பார்த்தீங்கன்னா 3 ஏக்கருங்க. 3 ஏக்கர் கொண்ட ஒரு அருமையான விவசாய தோட்டம் தாங்க இன்றைக்கி ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. இந்த இடம் இருக்கிறது பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் மாவட்டங்க. பெரம்பலூர் மாவட்டத்தில் தாங்க இந்த இடம் இருக்குது. நியர்பை வந்து நெற்குணம் கிராமங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா மொத்த விஸ்தீர்ணம் 3 ஏக்கருங்க. இந்த 3 ஏக்கரில் பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் பயிர் வச்சுருக்காங்க. மக்காச்சோளம் பயிர் வச்சுருக்காங்க. காடு ஃபுல்லாகவே நமக்கு வந்து எல்லாம் சொட்டு நீர் பாசன வசதியோடு தாங்க இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா மகாகனி மரங்க. இந்த மகாகனி மரம் பார்த்தீங்கன்னா 220 மரம் வச்சுருக்காங்க. இந்த மகாகனி மரத்துக்கு எல்லாமே வயசு பார்த்தீங்கன்னா 5 வருஷம் ஆகுதுங்க. இந்த மகாகனி மரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தேக்கு மரத்தோட இது ஒரு படி விலை சேர்ந்து போகுங்க. இந்த காட்டுக்காரர் பார்த்தீங்கன்னா மொத்தம் 220 மரம் வச்சுருக்காருங்க. எல்லாமே சொட்டு நீர் பாசன வசதியோட தாங்க இருக்குது. இந்த மரத்துக்கு வயசு வந்து 5ங்க. இந்த மரம்லாம் இன்னும் ஒரு 10-15 வருஷம் கழித்து வந்து அறுவடை பண்ணுறப்போ நல்ல டன்னேஜ் நல்ல நல்ல ரேட்டுக்கு போகுங்க. இந்த மகாகனி மரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃப்யூச்சருக்கு ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பிளானுங்க. இந்த மகாகனி மரத்தோடைய மிடில் எல்லாம் பார்த்தீங்கன்னா இவர் மக்காசோளம் போட்டிருக்காருங்க. அடுத்து பாருங்கள், ஒரு நல்ல பெரிய மாமரம் ஒன்று இருக்குதுங்க இந்த இடத்துல. இந்த 3 ஏக்கரில் பார்த்தீங்கன்னா ஒரு மாமரம் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த 3 ஏக்கருக்கு தனி கிணறுங்க. இந்த கிணத்துடைய ஆழம் பார்த்தீங்கன்னா 70 அடி ஆழம் கொண்ட ஒரு தனி கிணறுங்க. அது இல்லாமல் நமக்கு வந்து செப்பரேட்டாக தனி சர்வீஸுங்க. இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா தனி கிணறு 5 HP free EB சர்வீஸோடு வந்துடுதுங்க. பாருங்கள், கிணத்துலேருந்து தண்ணி எல்லாமே ஃபில்ட்ரு போட்டு தாங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க. இந்த கிணறு வந்து நம்ம 3 ஏக்கருக்கு செப்பரேட் கிணறுங்க. யாருக்கும் பாத்தி கிணறு கிடையாது, தனி கிணறு தாங்க இது. அடுத்து பாருங்கள், இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கருவேப்பிலையும் கொஞ்சம் வச்சுருக்காங்க. நம்ம வீட்டுக்கு தேவையான அளவுக்கு கருவேப்பிலை நம்ம காட்டிலேருந்தே எடுத்துக்கலாங்க. போக நம்ம வீட்டுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாமே நம்ம காட்டிலே பண்ணையம் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த இடத்து இந்த 3 ஏக்கரில் பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து மக்காசோளம் தாங்க வச்சுருக்காங்க. 3 ஏக்கரை ஃபுல்லாகவே மக்காசோளம் வச்சுருக்காங்க. உங்களுக்கு வந்து காடு ஃபுல்லாகவே வந்து சொட்டு நீர் பாசன வசதியோடு தாங்க இருக்குது. இந்த 3 ஏக்கரை முழுசுமே சொட்டு நீர் பாசன வசதியோட தாங்க இருக்குது. அந்த மகாகனி மரத்துக்கும் முதற்கொண்டு சொட்டு நீர் வசதியோடு தாங்க இருக்குது. நமக்கு போக இன்னும் வேறு என்னென்ன பயிர் வகை வேணுமோ எல்லாமே நம்ம காட்டிலே போட்டு நல்லா ஒரு ஆரோக்கியமான சத்தான உணவை சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கலாங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா மொத்த விஸ்தீர்ணம் பார்த்தீங்கன்னா 3 ஏக்கர். போக இந்த இடத்துல எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பெரிய தென்னை மரம் 3 இருக்குங்க. சின்ன சின்ன தென்னை மரம் ஒரு 4 இருக்குங்க. போக உங்களுக்கு ஒரு அருமையான ஷெட்டு இருக்குங்க. பாருங்கள், இந்த ஷெட்டு பார்த்தீங்கன்னா 24க்கு 36 அகலங்க. உயரம் பார்த்தீங்கன்னா 15 அடி உயரங்க. இப்போ நம்ம ஒரு வீடு கட்டுறதுனா கூட இதை பேஸ் பண்ணி அப்படியே அட்டாச்சாக வீடு கட்டிக்கலாங்க. உங்களுக்கு காடு ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து பைப் லைன் வசதியோடு தாங்க இருக்குது. இந்த 3 ஏக்கர் முழுவதுமே பார்த்தீங்கன்னா சொட்டு நீர் பாசன வசதியும் இருக்குதுங்க. போக உங்களுக்கு பைப் லைன் பாசன வசதியும் இருக்குதுங்க. கேட் வால் திருப்புனா போதுங்க, 3 ஏக்கருமே இப்போ தண்ணி வந்துக்குங்க. இப்போ இந்த இடம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், இது வந்து நூத்தப்பூர் பஸ் ஸ்டாப்புங்க.
இந்த நூத்தப்பூர் எடுத்துக்கிட்டிங்கன்னா பெரம்பலூர் மாவட்டங்க. பெரம்பலூர் மாவட்டத்தில் நூத்தப்பூர் அப்படிங்கிற இடத்துல தாங்க இந்த நம்ம இடம் இருக்குது. இந்த பஸ் ஸ்டாப்லேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாக ஒரு 2 கிலோமீட்டரில் நம்ம இடம் வந்துருங்க. இந்த 2 கிலோமீட்டரில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தடம் பிரச்சனை எதுவுமே கிடையாதுங்க. ஃபுல்லாகவே தார் ரோடு தாங்க. ஒரு 400 மீட்டருக்கு மட்டும் மண் தடங்க. இந்த மண் தடம் பார்த்தீங்கன்னா பொது தடம் தாங்க. யாருக்கும் பாத்தியப்பட்டது கிடையாது, பொது தடம் தாங்க. இங்கேருந்து உங்களுக்கு வந்து கள்ளக்குறிச்சி டு பெரம்பலூர் ரோடு வந்து வெறும் 1 கிலோமீட்டர்லேயே வந்துருங்க. மொத்த விஸ்தீர்ணம் 3 ஏக்கருங்க. ஒரு ஏக்கர் 28 லட்சம் தான் சொல்கிறாங்க. கிரையத்தை பொறுத்து முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துக்கலாம். சைனிங் அத்தாரிட்டி சிங்கிள் பர்சன் தாங்க. கிளியர் டாக்குமெண்ட்டுங்க. இந்த இடத்த பொறுத்தவரையிலும் எந்த வில்லங்கமும் கிடையாதுங்க. கிளியர் டாக்குமெண்ட் தான், சிங்கிள் சிக்னேச்சருங்க.